கிட்ட போனா நம்ம கதை முடியும். கிட்ட போனா நம்ம கதை முடியும்.
ஐயையோ, நான்லாம் பெரிய கோவில் உள்ள போக மாட்டேங்க, உள்ள போனா நம்ம கதை முடிஞ்சுதுன்னு அன்பில் மகேஷ் மற்றும் மாவட்ட செயலாளர் துரை சந்திரசேகரன் கிட்ட அமைச்சர் நேரு சிரிச்சபடியே பேசிட்டு நடந்து போயிருக்காரு.
அது கிட்ட போனா நம்ம கதை முடியும்.
தஞ்சாவூர் பெரிய கோவில் பக்கத்துல ரொம்ப பழமை வாய்ந்த சிவகங்கை பூங்கா இருக்கு. இந்த பூங்கா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே 7 கோடி ரூபாய் செலவுல பாத்தீங்கன்னா இப்போ வந்து புதுசா ரெனோவேட் பண்ணிருக்காங்க. இதுல நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru அவர்கள் தலைமையில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்டோர் கலந்துகிட்டு சிவகங்கை பூங்காவை வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வச்சாங்க. அண்ட் அப்போ 3 பேரும் ஜாலியா பேசிட்டு நடந்து வந்திருக்காங்க. அப்போ அமைச்சர் KN Nehru அவர்கள் பெரிய கோவிலை பார்த்து உள்ள போனா நம்ம கதை முடிஞ்சது நாளைக்கு காலையில அப்படின்னு சொன்னதும் அன்பில் மகேஷ் வந்து சிரிச்சுக்கிட்டே MLA சந்திரசேகரனை தட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சந்திரசேகரன் அவர்கள் பேசும்போது உள்ள போனா கதை முடிஞ்சது, எவ்வளவோ சிரமப்பட்டு என்ன கோவிலுக்கு கூப்பிட்டாங்க, நான் போலியே, 2 தொகுதி அவுட்டு, பத்திரிகையில நீ என்ன வேணா எழுதிக்க அப்படின்னு நான் போயிட்டேன்னு சிரிச்சபடி பேசிட்டு இருந்திருக்காங்க. இவங்களுடைய பயத்துக்கு காரணம் இருக்கிறதா பல பேர் சொல்றாங்க. அதுக்கு ஒரு பிளாஷ்பேக் இருக்குங்க. PM இருக்கும்போது இந்திரா காந்தி அவர்கள் அண்ட் முதல்வரா இருக்கும்போது எம்ஜிஆர் அவர்கள் 2 பேரும் பாத்தீங்கன்னா பெரிய கோவிலுக்கு விசிட் பண்ணிருக்காங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததும் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுனாலதான் இப்படி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர்னால பேசப்படுது. அதே மாதிரி பெரிய கோவில் 1000வது ஆண்டு விழாவுக்கு வந்த அப்போதைய முதல்வரா இருந்த கருணாநிதி அவர்கள் கோவிலுடைய முதன்மை வாசல் வழியா போகாம தென்புற வாசல் வழியா போயிருக்காரு போல. அடுத்த தடவை அவருடைய ஆட்சி பறி போயிருக்கு. சோ இந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கு பெரிய கோவில் வந்து ஒரு விதமான கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனாலதாங்க அந்த கோவிலை பத்தி தான் இப்போ இவங்களும் பேசிட்டு இருந்திருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கு Behindwoods இப்பவே ஃபாலோ பண்ணுங்க.